தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் தமிழக காவல்துறை தேர்வுக்குரிய முக்கியமான வினா குறிப்புகளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் தமிழ் தொடர்பாக இருக்கக்கூடிய ஒரு நூற்றி பத்து முக்கியமான வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வினாக்கள் எல்லாமே செலக்டிவாக ஸ்கூல் புக்கில் இருந்து டைரெக்டாக எடுத்திருக்கு. டைரெக்டாக அப்படியே கூட கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஸோ நண்பர்கள் திரும்ப திரும்ப திருப்புதல் பார்வையில் பார்த்துக்குங்க. சரி வாங்க வினாக்களை பார்க்கலாம். தமிழா துள்ளி எழு என்னும் தலைப்புடைய துண்டறிக்கையை கடற்கரையில் மக்களிடையே வழங்கி சிறையில் அடைப்பட்டவர் யார்? மா போ சி மா போ சிவஞானம் அவர்கள்தான் தமிழா துள்ளி எழு எனும் தலைப்புடைய துண்டறிக்கையை கடற்கரையை மக்களிடையே வழங்கி சிறையில் அடைப்பட்டவர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மா போ சி அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. தமிழினத்தின் சொத்து என சிவப்பிரகாசம் அவர்களால் வர்ணிக்கப்படுவது சிலப்பதிகாரம். தமிழினத்தின் சொத்து என சிவப்பிரகாசம் அவர்களால் வர்ணிக்கப்படுவது சிலப்பதிகாரம். இது ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின். ஏர் புதிதா எனும் கவிதை பேழையை இயற்றியவர் யார் அப்படின்னா ராஜகோபாலன். ஏர் புதிதா எனும் கவிதையை பேழையை இயற்றியவர் யார் அப்படின்னா ராஜகோபாலன். வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு எனும் நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார் அப்படின்னா சிலம்பு செல்வர். சிலம்பு செல்வர் அப்படின்னா யார் அப்படின்னு நீங்க யோசிக்கணும். சிலம்பு செல்வர் அப்படின்றவர் தான் இங்க மா போ சி அப்படின்றவரை குறிப்பிடுறாங்க. சிலம்பு செல்வர் மா போ சி வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு எனும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார் அப்படின்னா சிலம்பு செல்வர். மெய் கீர்த்திகள் என்பவை கல்லில் வடித்தல். கல்லில் வடித்தலை வந்து எவ்வாறு குறிப்பிடுறாங்க அப்படின்னா மெய் கீர்த்திகள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. திசைப்பாலகர்கள் மொத்தம் எத்தனை பேர்? எட்டு பேர். திசைப்பாலகர்கள் மொத்தம் எட்டு பேர். துகிர் என்பதன் பொருள். துகிர் அப்படின்னா பவளம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. துகிர் அப்படின்னா பவளம். கோவலன் கண்ணகி இருவரையும் இடைப்பட்ட வழியிலேயே அழைத்து சென்றவர் கவுந்தியடிகள். கோவலன் கண்ணகி இருவரையும் இடைப்பட்ட வழியில் அழைத்து சென்றவர் கவுந்தியடிகள். சிலப்பதிகாரத்தில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை முப்பது காதைகள். சிலப்பதிகாரத்தில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை முப்பது. மகசேசே விருது பெறும் முதல் தமிழ் இசைக்கலைஞர் யார் அப்படின்னா எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மையார் அவர்கள். மகசேசே விருது பெறும் முதல் தமிழ் இசைக்கலைஞர் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள். இந்த வினாக்கள் ஸ்கூல் புக்கில் இருந்து டைரக்டாக எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி எனும் புதினத்தை எழுதியவர் ராஜம் கிருஷ்ணன். பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி எனும் புதினத்தை எழுதியவர் ராஜம் கிருஷ்ணன். தமிழக அரசின் ஔவையார் விருது பெற்ற பெண்மணி யார் அப்படின்னா சின்ன பிள்ளை.
தமிழக அரசின் ஔவையார் விருது பெற்ற பெண்மணி சின்ன பிள்ளை. உள்ளிருந்தே போரிடுதல் என்பது நொச்சித்திணை. உள்ளிருந்தே போரிடுதல் என்பது நொச்சித்திணை. ஒருதலை காமம் என்பது கைக்கிளை. ஒருதலை காமம் அப்படின்றது கைக்கிளை. இரிகேஷன் என்பதன் சரியான தமிழ் பதம் என்ன அப்படின்னா பாசனம். இரிகேஷன் அப்படின்றது பாசனம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அதாவது ட்ரிப் இரிகேஷன் அப்படின்றத குறிப்பாங்க. சொட்டு நீர் பாசனம். இந்த ஸ்கூல் புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தமிழ் சொற்கள், ஆங்கில சொற்கள் நேரான தமிழ் சொற்களை தெளிவான முறையில் பார்த்துக்கோங்க. அதிலிருந்தும் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து அது தொடர்பாக வீடியோஸும் நம்ம கொடுப்போம். இரிகேஷன் அப்படின்னா பாசனம். செல்வத்து பயன் ஈதல் என்று பாடியவர் நக்கீரனார். செல்வத்து பயன் ஈதல் என்று பாடியவர் நக்கீரனார். உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பது என்றவர் நல்வேட்டனார். உண்மையான செல்வம் பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் என்றவர் நல்வேட்டனார். எல்லாவற்றையும் கொடுக்கும் வள்ளல் என்பவர் யார் அப்படின்னா காரி. எல்லாவற்றையும் கொடுக்கும் வள்ளல் காரி. போதிதர்மன் என்பவர் எந்த பகுதியை சார்ந்தவர் அப்படின்னா காஞ்சி. காஞ்சிபுரம் வந்து போதிதர்மர் வந்து காஞ்சிபுரத்தை சார்ந்தவர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. கல்வியில் சிறந்தவர் காஞ்சி அப்படின்றத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. போதிதர்மர் காஞ்சியை சார்ந்தவர். புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது என்றவர் கண்ணதாசன். கவிஞர் கண்ணதாசனுடைய வரிகள் புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது என்று கூறியவர் கண்ணதாசன் அவர்கள். சில நேரங்களில் சில மனிதர்கள் என்னும் புதினத்தை எழுதியவர் ஜெயகாந்தன். ஜெயகாந்தன் குறித்து ரிப்பீட்டடாக கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்கும். அவர் குறித்து தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. சில நேரங்களில் சில மனிதர்கள் எனும் புதினத்தை எழுதியவர் ஜெயகாந்தன் அவர்கள். கேபினட் என்பதன் சரியான தமிழ் பதம் அமைச்சரவை. கேபினட் என்பதன் சரியான தமிழ் பதம் அமைச்சரவை. கூட்டம் கொடுத்துருக்காங்க, கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. அன்பும் அறமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறளில் பயின்று வரும் அணி எது அப்படின்னா நிரல் நிறை அணி. குறளை நல்லா பார்த்து வச்சுங்க, டைரக்டாக அப்படியே கேட்பாங்க. அன்பும் அறனும் அப்படின்ற குறள் வந்து நிரல் நிறை அணி. புல் என்பதன் பொருள் பறவை. புல் என்பதன் பொருள் பறவை. ஒருவன் இருக்கிறார் எனும் கவிதை தொகுப்பு யாருடையது அப்படின்னா கு அழகிரிசாமி. ஒருவன் இருக்கிறார் என்பது அழகிரிசாமியோட கவிதை தொகுப்பு. இஸ்மத் சந்நியாசி என்று பட்டம் பெற்றவர் யார் அப்படின்னா வீரமா முனிவர்.
இஸ்மத் சன்னியாசி என்று பட்டம் பெற்றவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவரோட இயற்பெயர் என்ன? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இதுவும் ஒரு கொஸ்டின் தான், ரிப்பீட்டடாக கேட்டுருக்காங்க. வீரமாமுனிவரோட இயற்பெயர் என்ன? கமெண்ட் பண்ணுங்க. கப்பலுக்கு போன மச்சான் எனும் நாவலை படைத்தவர் நாகூர் ரூமி. கப்பலுக்கு போன மச்சான் எனும் நாவலை படைத்தவர் நாகூர் ரூமி. சிறுகதை மன்னன் என்று பட்டம் பெற்றவர் ஜெயகாந்தன் அவர்கள். சிறுகதை மன்னன் யார் அப்படின்னா ஜெயகாந்தன் அவர்கள். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர் யார் அப்படின்னா சூசையப்பர். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர் சூசையப்பர். தமிழின் முதல் அகராதியான சதுர அகராதியை எழுதியவர் யார் அப்படின்னா கான்ஸ்டாண்டிக் ஜோசப் பிஸ்கி. தமிழின் முதல் அகராதியான சதுர அகராதியை எழுதியவர் வீரமாமுனிவர். அவருடைய இயற்பெயர் தான் கான்ஸ்டாண்டிக் ஜோசப் பிஸ்கி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. தராசு எனும் உரைநடை நூலை எழுதியவர் பாரதியார். தராசு எனும் உரைநடை நூலை எழுதியவர், கவிதை கொடுத்தா நம்ம போட்டுருவோம். தராசு அப்படின்ற உரைநடை வந்து பாரதியார் எழுதினது, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. மக்கள் வாழும் நிலப்பகுதி வந்து வைப்பு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஆழி, பறவை, கடல், இந்த இது எல்லாமே வந்து கடலை குறிப்பிடுது. வைப்பு அப்படின்றது மக்கள் வாழும் நிலப்பகுதி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. விசும்பு என்பதன் பொருள் என்ன அப்படின்னா வானம். விசும்பு என்ன அப்படின்னா வானம். தொல்காப்பியத்தில் உள்ள மொத்த இயல்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு. தொல்காப்பியத்தில் உள்ள மொத்த இயல்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு. மிகச்சரியான ஒளிமரபை தேர்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆடு கத்தும், ஆடு கத்தும். தமிழ் எழுத்துக்களில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை செய்தவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். தமிழ் எழுத்துக்களில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை செய்தவர் வீரமாமுனிவர். உவேசா இருக்கனால கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. குறிஞ்சி பாட்டுகளை வந்து தொகுத்தவர் தான் உவேசா அவர்கள். தமிழ் தாத்தா அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. வளைந்த கோட்டுகளில் அமைந்த மிக பழமையான தமிழ் எழுத்து வட்டெழுத்து அப்படின்னு குறிப்பிடுறாங்க. வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழமையான தமிழ் எழுத்து வட்டெழுத்து. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என கூறுபவர் யார் அப்படின்னா தொல்காப்பியர். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்று கூறும் நூல் தொல்காப்பியர், தொல்காப்பியம். ஓரெழுத்து ஒரு மொழி எத் மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அஃபிஷியலாக பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி இரண்டு. ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா நாற்பத்தி இரண்டு. ஆயுத எழுத்து எதை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்னா தலையை. அப்படியே கேட்பாங்க, நல்லா பார்த்து வச்சுங்க. ஆயுத எழுத்து எதை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்னா தலையை.
செந்தமிழ் அந்தணர் என அழைக்கப்படுபவர் ரா இளங்குமரனார். செந்தமிழ் அந்தணர் என அழைக்கப்படுபவர் ரா இளங்குமரனார். பறவைகளின் ஒளிமரபு தேர்க. கூகை புறா அப்படின்னு கொடுத்துருக்கு. கூகை குளரும் புலா குணுகும். கூகை குளரும் புறா குணுகும் அப்படின்றது தான் சரியான விடை. இங்கே குளரும் குணுகும்ன்றதவே மாற்றி கொடுப்பாங்க. ஆப்ஷன் பியில் பாருங்கள், அப்படியே மாற்றி கொடுப்பாங்க. நீங்கள் டக்குன்னு டைம்லையே நம்ம ஆன்சரை சூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் மாற்றி போட்டுறக்கூடாது. கூகை குளரும் புறா குணுகும் இது எங்கே கேட்டிருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கிறணும். வௌவல் என்பதன் தமிழ் கலைச்சொல் என்ன அப்படின்னா உயிரொலி. வௌவல் என்பதன் தமிழ் கலைச்சொல் என்ன அப்படின்னா உயிரொலி. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் வாணிதாசன். இதுவும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின், வாணிதாசன் கொஸ்டின் ரிப்பீட்டடான கொஸ்டின். முகில் என்பதன் பொருள் மேகம். முகில் என்பதன் பொருள் மேகம். பால் கூட்டல் ஊறும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பால் ஊறும். ரொம்ப எளிமையாக இருக்கும், ஆனால் நமக்கு எக்ஸாமில் கன்ஃபியூஷன் ஆகும். பால் கூட்டல் ஊறும் பால் ஊறும். காடர்கள் பேசும் மொழி எவ்வாறு அழைக்கப்படுகின்றது அப்படின்னா ஆள் அளப்பு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. காடர்கள் பேசும் மொழி ஆள் அளப்பு. கண்ணன் பாடுகிறான் என்பது வினைமுற்று. கண்ணன் பாடுகிறான் அப்படின்றது வினைமுற்று. வாழ்க ஒழிக என்பது வியங்கோள் வினைமுற்று. வாழ்க ஒழிக என்பது வியங்கோள் வினைமுற்று. உலக வள வனவிலங்கு நாள் அக்டோபர் ஆறு. உலக வனவிலங்கு நாள் அக்டோபர் ஆறு. சமண கருத்துக்களை எடுத்துரைக்கும் நீலகேசியில் உள்ள சருக்கங்களின் எண்ணிக்கை பத்து. நீலகேசியில் உள்ள சருக்கங்களின் எண்ணிக்கை பத்து. ஓர்தல் என்பதன் பொருள் நல்லறிவு. ஓர்தல் என்பதன் பொருள் நல்லறிவு. தாம் கூட்டல் இனி என்பது சேர்த்து எழுத கிடைப்பது தாமினி. நல்லா பார்த்து வச்சுங்க, தாமினி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. விழி வேற்றுமை என அழைக்கப்படும் வேற்றுமை வகை எது அப்படின்னா எட்டாம் வேற்றுமை. விழி வேற்றுமை என்று அழைக்கப்படும் வேற்றுமை எது அப்படின்னா எட்டாம் வேற்றுமை. முதல் வேற்றுமை வந்து எவ்வாறு அழைக்கிறாங்க? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அது, ஆது, ஆ ஆகியவை அனைத்தும் ஆறாம் வேற்றுமை. அது, ஆது, ஆ ஆகியவை அனைத்தும் ஆறாம் வேற்றுமை. ஆ ஆன்னு வருது, ஆறு அப்படின்றது வருது, ஆறாம் வேற்றுமை. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வேற்றுமை எத்தனை வகைப்படும் அப்படின்னா எட்டு வகைப்படும். வேற்றுமை எத்தனை வகைப்படும் அப்படின்னா எட்டு வகைப்படும். தமிழ் சோலை என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா திருவிக்கா. தமிழ் சோலை என்னும் நூலை எழுதியவர் திருவிக்கா அவர்கள்.
இயற்கை அன்பு என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா பெரிய புராணம். இயற்கை அன்பு என அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் நூலை எழுதியவர் குமரகுருபரர். மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழை எழுதியவர் குமரகுருபரர். கலன் என்பதன் பொருள் அணிகலன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. கலன் என்பதன் பொருள் அணிகலன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இயற்கை வாழ்வில்லம் எனப்படுவது திருக்குறள். இயற்கை வாழ்வில்லம் எனப்படுவது திருக்குறள். மூன்று காலமும் காட்டக்கூடியது எது அப்படின்னா பெயரெச்சம். அப்படியே கேட்பாங்க, நல்லா பார்த்து வச்சுங்க. மூன்று காலமும் காட்டக்கூடியது பெயரெச்சம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. படித்து முடித்தான் என்பது வினையெச்சம். படித்து முடித்தான் அப்படின்றது வினையெச்சம். சுஜாதாவின் இயற்பெயர் என்ன அப்படின்னா ரங்கராஜன். சுஜாதாவின் இயற்பெயர் ரங்கராஜன். ரங்கராஜன் என்று இயற்பெயர் கொன்ற கவிஞர் யார் அப்படின்னு கேட்பாங்க, சுஜாதா. நோய் நாடி நோய் முதல் நாடி என குறிப்பிடுவது திருக்குறள். திரிகடுகம் ஏழாதி இருக்கு, கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. நோய் நாடி நோய் முதல் நாடி என குறிப்பிடுவது திருக்குறள். வையம் என்பதுடன் தொடர்பில்லாத ஒன்றை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே நண்பர்கள் இது போல கொஸ்டினும் ஒரு சில நேரங்களில் கேட்பாங்க. வையம் என்பதுன்னு வந்தோடனே சரி வையம்னா கேட்டிருக்காங்க, நம்ம பார் உலகம் மேதினி வையம் அப்படின்றது நமக்கு ஆப்ஷன் ஏழு பார் அப்படின்றது டக்குன்னு டிக் பண்ணிடுவோம். ஸோ அங்கே கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னு பாருங்கள். வையம் என்பதுடன் தொடர்பில்லாத ஒன்று அப்படின்னு கொடுப்பாங்க. நம்ம எக்ஸாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் இந்த கொஸ்டின் வந்து நம்ம இங்கே தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு. நீங்கள் அங்கே கொஸ்டினை ஒரு டைம் நல்லா ரீட் பண்ணிடுங்க. வையம் என்பதுடன் தொடர்பில்லாத ஒன்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ மேரு அப்படின்றத, நேரு அப்படின்னா இமயமலையை குறிப்பிடுது, மலையை குறிப்பிடுது. வையம் அப்படின்னா உலகம், மேதினி, பார், இது எல்லாமே உலகத்தை குறிப்பிடக்கூடிய சொல் வையம் அப்படின்றது. தொடர்பில்லாத ஒன்று, பொருந்தாத ஒன்று அப்படின்றத கேட்பாங்க, கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. மருமக்கள் வழி மான்மியம் என்னும் கவிதையை படைத்தவர் கவிமணி. மருமக்கள் வழி மான்மியம் எனும் கவியை கவிதையை படைத்தவர் யார் அப்படின்னா கவிமணி. மூளையின் நினைவு பகுதி எது அப்படின்னா வலது பாதி. தமிழ் புக்கில் கொடுத்துருக்காங்க. மூளையின் நினைவு பகுதி எது அப்படின்னா வலது பாதி. காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மற்றும் குறிப்பில் உணர்த்தி வரும் வினையெச்சம் எது அப்படின்னா குறிப்பு வினையெச்சம். காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மற்றும் குறிப்பில் உணர்த்தி வரும் வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம். டிசீஸ் என்பதன் சரியான தமிழ் பதம் நோய். டிசீஸ் என்பதன் சரியான தமிழ் பதம் என்ன அப்படின்னா நோய். என்டமாலஜி அப்படின்றது எது தொடர்பான படிப்பு? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்டமாலஜி அப்படின்றது எது தொடர்பான படிப்பு? தேவாரம் பாடியவர்களில் பொருந்தாதவர் யார்? மாணிக்கவாசகர் அவர்கள். தேவாரம் பாடியவர்களில் பொருந்தாதவர் யார் அப்படின்னா மாணிக்கவாசகர் அவர்கள். இந்த திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர பெருமான்கள் எல்லாமே அருளியதை தான் தேவாரம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. எம்பெருமான் மாணிக்கவாசகர் அருளியது என்ன? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். மாணிக்க வாசகர் அருளியது என்ன அப்படின்றது விடை உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பழைய புக்கில் வந்து மாணிக்க வாசகர் குறித்து கொஸ்டின்ஸ் ரிப்பீட்டடாக கேட்பாங்க. ஸோ நல்லா அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. தேவாரம் பாடியவர்கள் பொருந்தாதவர் யார் அப்படின்னா மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் என்ன எழுதினார்? விடையை கமெண்ட் பண்ணுங்கள். பதிகம் எத்தனை பாடல்களை கொண்டது அப்படின்னா பத்து பாடல்களை கொண்டது. பதிகம் பத்து பாடல்களை கொண்டது. தம்பிரான் தோழர் என அழைக்கப்படுபவர் சுந்தரர். தோழர் அப்படின்னா சுந்தரர். தம்பிரான் தோழர் அப்படின்றவர் சுந்தரர். பண் என்பதன் பொருள் இசை. பண் என்பதன் பொருள் இசை. மறைபொருளை காத்தல் எனப்படுவது எது அப்படின்னா நிறை. மறைபொருளை காத்தல் எனப்படுவது நிறை. ஸ்கூல் புக்கில் அப்படியே கொடுத்துருக்காங்க. கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். டெரகோட்டா என்பது சுடுமண் சிற்பம். இந்த கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பூரிக்கோ அப்படின்றது குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. மரபு சொல் அறிக. பானை வனைத்தல். பானை வந்து செய்தல் அப்படின்னு கொடுத்துடக்கூடாது. பானை அப்படின்றது வனைத்தல் அப்படின்றது சரியான விடை. குழந்தைகளை படுக்க வைக்க பயன்படுவது தடுக்குப்பாய். இதுவும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின். குழந்தையை படுக்க வைக்க பயன்படுவது தடுக்குப்பாய். பிரம்பு எவ்வகையை சார்ந்தது அப்படின்னா கொடி வகையை சார்ந்தது. பிரம்பு அப்படின்றது கொடி வகையை சார்ந்தது. சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்று பாடியவர் கவிஞர் சச்சிதானந்தன். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்று பாடியவர் சச்சிதானந்தன் அவர்கள். உலகிலேயே ஒரு மொழிக்காக மாநாடு நடத்திய நாடு எது அப்படின்னா மலேசியா. அந்த மொழி என்ன அப்படின்னா நம் தமிழ் மொழி தான். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக மாநாடு நடத்திய நாடு மலேசியா. சொல்லின் செல்வர் என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ராபி சேதுபிள்ளை அவர்கள். சொல்லின் செல்வர் யார் என்று அழைக்கப்பட்டவர் ராபி சேதுபிள்ளை அவர்கள். இங்கே சொல்லின் செல்வன் அப்படின்னு கேட்குறாங்கன்னா அனுமன் அவர்களை குறிப்பிடும். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. முதல் தமிழ் கணினியை வடிவமைத்த நிறுவனம் எது அப்படின்னா டிசிஎம். முதல் தமிழ் கணினியை வடிவமைத்த நிறுவனம் டிசிஎம். கவ்வை என்பது எதை குறிக்கும் அப்படின்னா எல்பிஞ்சு. இதுவும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின். கவ்வை என்பது எல்பிஞ்சு. நுழாய் அப்படின்றது இளம்பாக்கு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஆப்ஷன் ஏழு இருக்குது. திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர் யார் அப்படின்னா இளங்குமரனார். திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர் இளங்குமரனார். மொழி ஞாயிறு என அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர்.
திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவேல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவேல். சோழர்கள் கால சிற்பங்கள் காணப்படும் அண்டை நாடு எது அப்படின்னா சீனாவில் வந்து சோழர்கள் கால சிற்பங்கள் காணப்படுவதாக குறிப்பிட்டிருக்காங்க. சோழர்கள் சிற்பங்கள் காணப்படும் அண்டை நாடு எது அப்படின்னு கேட்குறாங்கன்னா சீனா. காலின் ஏழடி பின் சென்று விருந்தோம்பல் பற்றி கூறும் நூல் எது அப்படின்னா பொருணராற்று படை. இதுவும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின். காலின் ஏழடி பின் சென்று என விருந்தோம்பல் பற்றி குறிப்பிடும் நூல் பொருணராற்று படை. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் பாடப்படும் பாடல் எது அப்படின்னா திருப்பாவை. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் பாடப்படும் பாடல் திருப்பாவை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தொகாநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஒன்பது வகைப்படும். தொகாநிலை தொடர்கள் ஒன்பது வகைப்படும். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை என பாடியவர் கவிமணி. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை என பாடியவர் கவிமணி. மொழி எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று வகைப்படும். மொழி மூன்று வகைப்படும். முல்லைப்பாட்டை இயற்றியவர் யார் அப்படின்னா நப்பூதனார். நம்ம முன்னாடியே பார்த்தோம், முல்லைப்பாட்டை இயற்றியவர் யார் அப்படின்னா நப்பூதனார். காற்று நாளாக உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படும் நாள் எது அப்படின்னா ஜூன் பதினைந்து. காற்று நாளாக உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படும் நாள் ஜூன் பதினைந்து. மலைப்படுகடாம் எனும் நூலின் பாட்டுடை தலைவன் நன்னன். மலைப்படுகடாம் எனும் நூலின் பாட்டுடை தலைவர் நன்னன். திருவிளையாடல் புராணம் இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடல் புராணம் இயற்றியவர் ஆப்ஷன் நக்கீரர் இருக்கனால போட்டுறாதீங்க, பரஞ்சோதியார் அவர்கள். பெருமாள் திருமொழியை இயற்றியவர் குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழியை இயற்றியவர் குலசேகர ஆழ்வார். வேப்பம்பு மாலை அணியும் மன்னர் யார் அப்படின்னா பாண்டியர். வேப்பம்பு மன்னர், வேப்பம்பு அணியும் மன்னர் வந்து பாண்டியர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சேரர் சோழர் இவங்களுக்குரிய மலர் என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆத்தி மலர் அப்படின்றத ஒருத்தர் வரும், பனம்பூ அப்படின்ற ஒரு ஒருத்தருக்கு வரும். இது யார் யாருக்கு அப்படின்றத விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்டை பகுதியில் உண்டை பிறக்கம் என கூறும் நூல் எது அப்படின்னா திருவாசகம். இதுவும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின். அண்டை பகுதியில் உண்டை பிறக்கம் என கூறும் நூல் திருவாசகம். பெருவெடிப்பு கொள்கையினை கணித அடிப்படையில் விளக்கியவர் ஸ்டீபன் ஹாக்கிங். பெருவெடிப்பு கொள்கையினை கணித அடிப்படையில் விளக்கியவர் ஸ்டீபன் ஹாக்கிங் அவர்கள். நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டுதல் என்பது சதாவதானி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சதாவதானி அப்படின்றது நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டுதல். பயன்கலை என அழைக்கப்படுவது மொழிபெயர்ப்பு. பயன்கலை என அழைக்கப்படுவது மொழிபெயர்ப்பு. ஸ்கூல் புக்கில் அப்படியே கொடுத்துருக்காங்க, ஓவியம் போட்டுறாதீங்க.
குலசேகர ஆழ்வார் இறைவனை எவ்வாறு உருவகித்து பாடுகின்றார் அப்படின்னா இறைவனை அன்னையாக எடுத்து பாடுகிறாராம். குலசேகர ஆழ்வார் இறைவனை அன்னையாக எடுத்து பாடுகிறார். பதனம் என்னும் சொல் வழக்கு சொல்லின் சரியான தமிழ் சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கவனம். பதனம் அப்படின்றது கவனம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. கற்கை நன்றே கற்கை நன்றே என்னும் பாடல் இடம்பெற்ற நூல் வெற்றி வேட்கை. இங்கே கொன்றை வேந்தன் ஆத்திச்சூடிலாம் கொடுத்துருக்காங்க, கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. கற்கை நன்றே கற்கை நன்றே அப்படின்னு பாடல் இடம்பெற்ற நூல் வந்து வெற்றி வேட்கை. ஓங்கு எனும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது அப்படின்னா ஓங்கு பரிபாடல் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நல் எனும் அடைமொழியுடன் குறிக்கப்படும் நூல் நற்றிணை அப்படின்றது ஆப்ஷன் ஏல இருக்கிறது வந்து ரிப்பீட்டடான கொஸ்டின். ஸோ ஓங்கு எனும் அடைமொழியை வந்து பரிபாடல் அப்படின்றத நல்லா பார்த்து வச்சுங்க. விடை எத்தனை வகைப்படும் அப்படின்னா எட்டு வகைப்படும். விடை எத்தனை வகைப்படும் அப்படின்னா எட்டு வகைப்படும். காசிக்காண்டம் எனும் நூலை இயற்றியவர் அதிவீரராம பாண்டியன். காசிக்காண்டம் எனும் நூலை இயற்றியவர் அதிவீரராம பாண்டியன். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ஸ்கூல் புக்கில் டைரெக்டாக எடுத்திருக்கு. ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் ரிப்பீட்டடாக நல்லா படித்து வச்சுக்கோங்க. டைரெக்டாக நிறைய கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து இது போல் அடுத்தடுத்த வீடியோஸை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.